ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டு ஸ்டைலில் கெடுத்தல் மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு புளியை கரைச்சிக்கலாம். புளி கரைக்கும் போது உப்பு போட்டு புளி கரைச்சிங்கன்னா புளி நல்லா கரைக்க வரும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புளியை கரைச்சி தனியாக எடுத்துக்கிட்டேன். 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன், அதையும் புளி தண்ணியிலேயே கரைச்சிக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளியோட பச்சை மிளகாயை சேர்த்து கரைக்கும் போது பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் குழம்புல இறங்கி குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கலாம். குழம்பு கரைச்சி எடுத்துருக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பும் வெந்தயமும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். 10 பல்லு உரிச்ச பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்புக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும், அப்போ தான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கணும். இப்போ கரைச்சி வச்சுருக்க குழம்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளியிலே உப்பு போட்டதுனால இப்போ உப்பு போட வேண்டியதில்லை. இப்போ மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மீனை சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்ச பிறகு தான் மீனை சேர்க்கணும். ஃபஸ்ட் டைம் மீன் சேர்த்துட்டிங்கன்னா மீன் உடஞ்சிரும். அதனால் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் மீனை சேர்த்திங்கன்னா மீன் உடையாமல் இருக்கும். இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு மீன் உடையாமல் மெதுவாக கிண்டி விடணும். இப்போ குழம்ப மூடி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான கெடுத்தல் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்புக்கு தக்காளி பழம் நிறையா சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.